சமீபத்தில் வந்து ஆந்திராவில் நினைக்கிறேன் ஒரு பெண்மணியை வந்து இப்படி படுகொலை செய்ததை சுட்டு கொன்றார்கள். அப்படிப்பட்ட துரிதமான நடவடிக்கைகளை எடுக்கணும்.
இல்ல, நீங்க வந்து சனாதனம் தான் இதுக்கு காரணம்னு சொல்றீங்க. சமூக நீதி ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு முதல்வர் பெருமிதமா பேசுறாரு. நீங்களும் கூட்டாட்சியில கூட்டணியா இருக்கீங்க. சமூக நீதி ஆட்சியில சனாதனம் இடையில வந்து இந்த விதமான வேலைகள்லாம் செய்துன்னு நீங்க நம்புறீங்களா?
சனாதனம் தான் இங்க நாட்டையே ஆளுது. என்ன மருத்துவர் ஐயா இங்க அமைச்சிருக்கிறாரு, பாலு நீங்க பாருங்க, சரியில்லைன்னா சொல்லுங்க, நானே களத்துக்கு வர்றேன் அப்படி சொல்லும் போது அந்த மக்கள், அறியாத மக்கள், சட்டம்னா என்னன்னு தெரியாத மக்கள், அந்த வன்னிய சமூக மக்களுக்கு இப்படி சட்டம் படிச்சவரே போய் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா இது சனாதன புத்தியா இல்லையா?
புரியுது. சரி.
போராடுவதற்கு யாரும் தயாரா இல்லைங்க. இப்ப போராட வர்றவர் சொல்ல குறைந்தபட்சம் வாழ்த்துறதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல, அவங்க போராடுறாங்கல்ல, 14ஆம் தேதி நாங்க போராட போறோம் அறிவிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு போராடுறாங்கல்ல.
யார் போராடுறா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வரட்டும்.
இல்ல, நான் திருமாவளவன் சொல்லலேன்னு கேட்கிறேன்.
இல்ல அவரு சொல்லலைன்னாக்கா தலைவர் வந்து யாருக்கு வாழ்த்து சொல்லணும் யாருக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது. இரட்டை விட இல்ல பஞ்சம நிலத்தை மீட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாரு.
சரி.
இந்த பஞ்சமர்களை பாதுகாக்கணும் இருக்க தந்தை பெரியாரை இழிவுபடுத்தின எப்படி வாழ்த்து சொல்வாரு?
நகராட்சி உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறப்போ வளையல் கட்டுற மாதிரி ஒரு காணொலியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கல்ல.
இப்ப நேத்து கூட பாஜக பிரமுகர் வந்து முத்தம் கொடுத்துட்டு கணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அப்ப பாஜக பொறுப்புன்னு சொல்ல முடியுமா அதுக்கு? சொல்லுங்க, இது பிஜேபி சொல்லி பண்ணுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? தஞ்சாவூர் பக்கத்துலங்க சாலியமங்கலம் நினைக்கிறேன் ஒரு கிராமத்துல, அதாவது காலையில மலம் கழிக்க போன பெண்ணை 4 அயோக்கியர்கள் சேர்ந்து வன்புணர்வு செய்து படுகொலை பண்ணாங்க. அதுதாங்க நடக்குது. குறிப்பா தலித் பெண்களை வந்து எவ்வளவு கிள்ளுக்கிறார் நம்ம நினைக்கிற அந்த சமூகம், அதுதான் சனாதன புத்தின்ற நான். இந்த மக்களை, இந்த ஏழை எளிய மக்களை எவ்வளவு வந்து கேவலமா பார்க்கக்கூடிய ஒரு அவலம் இருக்குல்ல, அதுதான் சனாதன கோட்பாடு. அந்த சித்தாந்த இருக்கிற வரைக்கும் இந்த நாடு வந்து அகில நாடுகளுக்கு மத்தியில ஒரு கேள்விக்குறியான நாடு தான் அந்த நாடு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து மன்னை ரமணி அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு தமிழ்நாட்டுல? கல யதார்த்தம் எப்படி இருக்கு?
இல்ல, பெண்களுக்கான பாதுகாப்பு அகில இந்திய அளவிலே வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
சரி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுல இருந்து பார்த்தாக்கா, அதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கிற போது திமுக தரப்புல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பல நிகழ்வுகளை சுட்டி காட்டி சொன்னாங்க.
சரி. ம் ம்
இப்போ வந்து அதே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து திமுகவை பார்த்து கேட்கிற கேள்வி என்பது, அது அவர் ஆட்சியில் இருக்கும்போது நடந்த போது இவர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் என்ன விடை சொல்கிறார் அப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
சரி. ம்
இப்போ ஒட்டுமொத்தத்திலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பார்வையில் திமுக மீது குற்றம் சாட்டி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்வதும், அதிமுக மீது குற்றம் சாட்டி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்கிறது நான் முற்றிலும் மாறுபடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது மொத்தத்துல வந்து சமூக பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் தேவை.
ம். ம்.
இந்த சமூகத்துல பெண்கள் வந்து ஆணாதிக்கம் என்கிற பெயரிலும் பல ஆதிக்கத்தை பெண்களை அடிமையாக்குகிற சூழ்நிலை தான் இந்த சனாதனம் இங்கே நமக்கு கற்பித்து வைத்திருக்கிறது.
ம். ம். சரி.
அதுபோன்றுதான் பெண்கள் வந்து படிப்பதற்கு போராட வேண்டியதற்கு, சமத்துவத்திற்காக போராட வேண்டியதற்கு, அவர்கள் வந்து சுதந்திரத்திற்காக போராட வேண்டியதற்கு பல கொடுமைகள் வந்து அகில இந்திய அளவில் நடந்து கொண்டிருக்கு.
ம். ம். ம்.
அதற்கு ஒரே ஒரு காரணம் நாம் சொல்ல வேண்டும் என்றால் சனாதனம் என்கிற ஒரு கோட்பாடு தான்.
ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் நாம பார்த்தோம் என்றால் இந்த மனிதம் தோன்றியதிலிருந்து புராதன சமூகம், பொது உடைமை சமூகம், தனி உடைமை சமூகம், ஆணாதிக்க சமூகம், நில உடைமை சமூகம் இப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பெண்களை வந்து ஒடுக்குகிற சூழ்நிலை இந்தியாவில் குறிப்பாக அதிகமாக இருக்கிறது.
சரி. ம். ம். ம்.
அதில் வந்து இன்றைக்கு பல கொடுமைகள் பெண்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து அரசு வந்து பொறுப்பெடுக்கணும், அரசு வந்து அதை வந்து ஒடுக்கணும்.
சரி. ம். ம்.
அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காம அரசு பார்த்து கொள்ள வேண்டும் என்பது அரசனுடைய கடமைதான்.
சரி.
ஆனாலும் சமூகத்தில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு சுய விமர்சனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரி.
பெண்களை பாதுகாக்கிற பொறுப்பு சமூகத்தில் இருக்கு.
சரி.
அதற்கு சோசியல் எஜுகேஷன் தேவை.
ம்.
சமூக கல்வி இன்றைக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது.
ம்.
அந்த சமூக கல்வியை கற்பிக்க வேண்டியது அரசுனுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
ம். ம்.
பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை என்பதை விட சமூக கடமையாக இருக்கிறது.
சமூக கடமையை அரசு எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் அரசுக்கும் இருக்குல்ல, அரசுக்கும் அந்த அழுத்தம் இருக்குல்ல.
இப்போ நாம் வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்படுவது வந்து ஏற்க முடியாத ஒன்று.
ம்.
அதை வந்து அகில இந்திய அளவில் நாம் பார்த்தோம்னாக்கா, நிர்பயா ஒருங்கிற பெண், JNU Jawaharlal Nehru யூனிவர்சிட்டியினுடைய பெண் எப்படி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாள், பில்கிஸ் பானு எப்படி படுகொலை செய்யப்பட்டாள், அது எப்படி நடந்தது?
ம். சரி. ம். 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 ம்.
இப்போ ஒவ்வொரு கிராமங்களிலும்
இல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியும் அப்படியே மென்ஷன் பண்ணி நீங்க சொல்லிடலாம்.
இல்ல அதுதான், அதான் பெண்களுக்கு நடந்தது கொடுமைதான்.
ம்.
அதை வந்து முற்றிலும் ஒழிக்கணும், ஒடுக்கணும்.
புரியுது.
அது அதுல வந்து என்ன மாற்று கருத்து இல்ல.
ம். ம்.
அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேனே, அதிமுக ஆட்சியை குறை சொல்வதோ திமுக ஆட்சியில் குறை சொல்வதோ இல்ல.
புரியுது. ம்.
இப்போ அதிமுக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த போது பொள்ளாச்சி சம்பவத்தை நம்ம பார்த்தோமா இல்லையா?
ம்.
பொள்ளாச்சி சம்பவம் எவ்வளவு பெரிய கொடூரமானது, கொடுமையானது.
சரி. சரி.
ஒரு பெண்ணை வரவழைத்து அவர் வன்புணர்வு செய்து அவரை வந்து ஆடியோ ரெக்கார்ட் செய்து வீடியோ ரெக்கார்ட் செய்து அவர்கள் வந்து மிரட்டுவது, அது இன்னும் நான் பார்த்து கொண்டிருக்கேன்.
சரி. ம். சரி.
எவ்வளவு நெஞ்சை பதபதைக்க வைக்கிற ஒரு சம்பவம்.
ம். ம்.
பெண்கள் யார்? நம்மில் ஒருவர் தானே, நம்மோடு சமத்துவமாக இருக்க வேண்டியவர் தானே.
ம். சரி.
பெண்களை பாதுகாக்கிற கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா?
ம்.
இப்ப பெண்களை வந்து இப்படிப்பட்ட ஒரு கொடூரமானவர்கள், குரூரமானவர்கள் பெண்களை வந்து இப்படி வந்து ஒரு பாலிய வன்புணர்வுக்கு ஆளாக்குற அளவுக்கு மனநோயாளிகளை வந்து அரசு ஒடுக்கணும்.
ம். ம்.
சமீபத்தில் வந்து ஆந்திராவில் நினைக்கிறேன், ஒரு பெண்மணியை வந்து இப்படி படுகொலை செய்த சுட்டு கொன்றார்கள்.
ம். ம்.
அப்படிப்பட்ட துரிதமான நடவடிக்கைகளை எடுக்கணும். இப்ப பெண்களை வந்து எவ்வளவு பெரிய அவமானகரமான ஒரு விஷயம் அது.
ம். ம்.
அதற்கு அடிப்படையில இந்த சனாதன கோட்பாடு தான் வந்து பெண்களை அடிமைப்படுத்தி, ஏங்க இன்று வரைக்கும் பெண்கள் சொத்துரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
போராடுறாங்களா இல்லையா?
சரி.
சமத்துவத்திற்காக போராடுறாங்க, கல்விக்காக போராடுறாங்க.
சரி.
இன்றைக்கு வந்து பெண்கள் வந்து ஒரு சமநிலைக்கு வரல, அந்த நிலை இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ம். சரி.
அதற்கு சமத்துவம் என்பது மிக அவசியமான ஒன்று. ஆண் பெண் என்கிற பாலின சமத்துவம் இங்க வந்து இன்னும் வந்து போராட வேண்டிய தேவை இருக்கு.
ம். ம்.
அதற்கு வந்து சமூகம் வந்து தன்னை கட்டமைச்சுக்கணும். சமூகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தணுன்றது என்னுடைய கருத்து.
ம். இல்லை, நீங்க வந்து சனாதனம் தான் இதுக்கு காரணம்னு சொல்றீங்க. சமூக நீதி ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு முதல்வர் பெருமிதமா பேசுறாரு. நீங்களும் கூட்டாட்சியில கூட்டணியா இருக்கீங்க. சமூக நீதி ஆட்சியில சனாதனம் இடையில வந்து இந்த விதமான வேலைகள்லாம் செய்துன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, இதுல என்னன்னா சனாதனம் தான் இங்க நாட்டையே ஆளுது. நீங்க சமூக நீதி இல்ல அதாவது தமிழ்நாடு, அதாவது அரசு வந்து சமூக நீதி அரசு, பெரியார் அரசு, பேரறிஞர் அண்ணா பேசிய அரசியல பேசுது.
ம். தமிழ்நாட்டையும், தமிழ்நாடு உட்பட.
ஐடியாலஜிக்கல் திங்க், கருத்தியலா ஒரு சிந்தனையில
சரி. சரி.
திராவிட மாடல் அரசு நாம சொல்றப்ப திராவிட மாடல் வச்சிருக்கிறாங்க, அதை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனால் இங்க இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பு, சமூக யதார்த்தத்தை நாம பார்க்கணும்.
ம்.
இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற பிரமுகர்களாக இருந்தாலும் சரி, திமுகவில் இருக்கிற பிரமுகர்களாக இருந்தாலும் சரி, மேலாதிக்க போக்கு இருக்கா இல்லையா? இப்ப அரசு திமுக அரசு இல்ல இருக்குது, நம்ம ஒத்துத்தானே ஆகணும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாத.
திமுகவிலையும் இருக்கு. ம். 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 சரி. சரி.
இப்போ திமுக அரசு சமூக நீதி அரசு, சமூக நீதி அரசு தான் வந்து இங்க இருக்கணும், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் இதை வந்து இருக்கணும்னு திமுக அரசு விரும்புது.
ம். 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 ம்.
ஆனால் சமூக யதார்த்தம் கிராமப்புறங்கள்ல இருக்கிற சாதிய உளவியல் இருக்கு. எல்லோற்றையும் சாதி பெயரை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம். சரி.
ஆனால் இன்றைக்கு சாதி பெயர் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதற்கு சனாதனம் என்கிற கோட்பாடு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக இருந்த அந்த கோட்பாட்டை 50 ஆண்டு காலத்துல தகர்க்க முடியுமானாக்கா அது அவ்வளவு எளிதில் முடிஞ்சிடாது.
ம். ம். புரியுது.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது இந்த நாடு, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, நாம் இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய, கடந்த காலத்தை நாம வந்து நினைவூட்ட வேண்டிய தேவை இருக்கு.
ம். ம். புரியுது. புரியுது. ம். ம்.
இப்போ இந்த காங்கிரஸ் ஆண்டதுக்கு ஆண்டு இருக்கு, அதற்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசு, இப்போ திராவிடம் வந்த பிறகு பெரியார் அரசியல் பேசிய பிறகு இது குறைந்தபட்சம் எவ்வளவு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம். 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 புரியுது. ம்.
இப்ப சனாதனம் என்கிற கோட்பாடு நாம வந்து பார்த்தோம்னா எது ஆளுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்றைக்கு குறைந்தபட்சம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா மேல்பாதி இருக்குல்ல, மேல்பாதி கிராமத்துல தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள விடல.
ம். ம்.
இப்போ சட்டம் இங்க நடைமுறையில இருக்கு. இப்ப சட்டம் நடைமுறையில இருக்கிற போது சட்டம் என்ன சொல்லுது? தீண்டாமை என்பது குற்றம் அப்படின்னு சொல்லுது இல்ல.
சரி. ம்.
அப்ப சட்டம் நடைமுறையில இருக்கிற பொழுது அவங்க தீண்டாமையை செய்யறாங்கல்ல, இதுக்கு எது காரணம்ன்றீங்க?
ம்.
புரியுது.
அதற்கு இன்னொரு சான்று கூடுதலா இப்ப நான் சொல்லணும்னாக்கா, அதற்கு வழக்கறிஞராக இருக்கிறவர் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பாலு அவர்கள் அந்த வன்னிய சமூக மக்கள் மத்தியில போய் அவர் ஒரு செய்தியை பேசுறாரு.
சரி. ம்.
அப்ப அந்த வன்னிய சமூக மக்கள் மத்தியில சனாதனம் என்கிற கோட்பாடு ஏற்றத்தாழ்வு அவங்க மனசுல இருக்குது.
சரி. சரி.
அவங்க அறியாமையில செய்றாங்க.
ம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அவங்க செய்வது அறியாமையில, சமூக யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம அவங்க கிட்ட இருக்கிற சாதிய ஆதிக்க மனநிலையில இருந்து அவங்க சொல்றாங்க விடக்கூடாது.
ம்.
ஆனால் ஒரு அரசியல் கட்சி நடத்துறவர், சமூக நீதியை பேசியவர், அம்பேத்கர், பெரியார், கார்ல் மார்க்ஸ் சிலையை உள்ள வச்சு அவர்கள் தான் கருத்தியல் தலைவர் என்று போராடி கொண்டிருக்கிற மக்கள் களத்துல நிற்கிற அரசியல் செய்கிற பாட்டாளி மக்கள் கட்சி சட்டம் படிச்ச வழக்கறிஞர் பாலு அந்த கூட்டத்துக்கு போறாரு.
ம். ம்.
அங்க போய் என்ன பேசுறாரு? சட்டம் படிச்சவரு, சட்டம் என்ன சொல்லுது? தீண்டாமை தவறுன்னு சொல்லுது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்களோ நான் நினைச்சு காட்டுறேன், சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் நான் உங்களுக்காக நிற்பேன், விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு கூடுதலா என்ன சொல்றாரு, என்ன மருத்துவர் ஐயா இங்க அமைச்சிருக்கிறாரு, பாலு நீங்க பாருங்க, சரியில்லைன்னா சொல்லுங்க, நானே களத்துக்கு வர்றேன் அப்படி சொல்லும்போது அந்த மக்கள், அறியாத மக்கள், சட்டம்னா என்னன்னு தெரியாத மக்கள், அந்த வன்னிய சமூக மக்களுக்கு இப்படி சட்டம் படிச்சவரே போய் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா இது சனாதன புத்தியா இல்லையா?
ம். ம். புரியுது. சரி.
இது சனாதனம் உள்ள இருக்கா இல்லையா?
ம். சரி.
ஒரு சாதாரண மனிதர் வந்து இது பேசினா பிரச்சனை இல்லை.
புரியுது. ம்.
சட்டம் படிச்சவரு ஒரு அதான் ஐயாவே என்கிட்ட சொல்லிட்டாரு சொன்னா இப்ப இது நீங்க என்னவா பாக்குறீங்க? இது இந்த மக்கள் மனதுல ஒரு மக்கள், அந்த மக்கள் வந்து இந்த தலைவர்களை எப்படி கொள்கை தலைவராக ஏந்துகிட்டு இருக்காங்க, இவங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றாங்களா?
புரியுது, புரியுது. ம்.
அவங்க சமத்துவத்தை சொல்லி கொடுக்காம இப்படி தவறு, அவங்களும் நாமளும் யாரு, ஒரே கிராமத்துல இருக்கோம், நாம இப்படி தீண்டாமை பார்க்க கூடாது, பாகுபாடு பார்க்க கூடாது, அவர்களும் கோயிலுக்குள்ள வரணும், நம்மில் ஒருவர் சொல்லியிருந்தாக்கா அந்த மக்கள் மனநிலை மாறுமா மாறாதா?
ம். சரி. சரி. ம். ம்.
இதுதான் சனாதனம் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்றேம்மா.
புரியுது. நீங்க வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வரப்போ அதிமுகவும் அதை செஞ்சது, திமுகவும் அதை செய்து சமூக குற்றம்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. NCRBன்னு கிரைம் ரிப்போர்ட் இருக்கு. அந்த ரிப்போர்ட்ல முன்னெப்போதும் இருந்ததை விட 31 விழுக்காடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கொடுத்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்? அதிமுக ஆட்சியை விட இது அதிகம் தானே?
இல்ல அதுதாங்க சொல்றேன், அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாலும் பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளை தட்டி கேட்பதில் அரசு முதன்மையாக இருக்கணும், நடக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
ம். ம். சரி.
அப்படி ஒரு கொடுமைகள் நடக்கக்கூடாது, பெண்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு.
ம்.
அப்படி அதிகபட்சமாக நடந்திருந்தால் பெண்களுக்கு எதிரான நிலையை இந்த அரசு எதிர்கொள்ள நேரிடும்.
ம்.
அதற்காக நம்ம வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது. ம்.
ஆமா, அது யாரா இருந்தாலும் தவறு தவறு தாங்க.
ம்.
எந்த ஆட்சியா இருந்தா பெண்களுக்கு நடக்கிற அநீதியை வேடிக்கை பார்க்கிற அரசு எதுவாக இருந்தாலும் தவறு தவறு தான். அதே எப்படி நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்?
ம். இல்ல, அதுக்கான ரூட் காஸ் சொல்றாங்க. அதாவது அதோட வேர் எதுன்னு சொன்னா போதையில தான் 90 விழுக்காடு பெண்கள் இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு எதிராக நீங்களும் போராடினீங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு எப்படி செவிசாச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல பெண், அதாவது முழுக்க முழுக்க இன்றைக்கு அகில இந்திய அளவுல கடந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஊடகத்தின் மூலமா செய்தியை பார்த்திருப்பீங்க, பத்திரிகையின் மூலமா செய்தியை பார்த்திருப்பீங்க.
ம். சரி.
மரக்காணம் படுகொலை நீங்க அந்த போதையில வந்து இறந்தவங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
சரி.
கள்ளக்குறிச்சியில 69 பேர் செத்தாங்க.
சரி.
இதுவெல்லாம் வந்து மதுவால் பல பெண்கள் விதவையா இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதை தாண்டி இன்றைக்கு எல்லா நகரப்புறங்களையும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பப்புன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து இளம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
சரி. சரி.
ட்ரக் அடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்றது, போறது, அதெல்லாம் நீங்க பாக்குறீங்க.
ம். ம். சரி.
இது முழுக்க முழுக்க இந்த சமூகத்தை சீரழிக்கிற வேலை தான் அது.
சரி.
குறிப்பா பெண்கள் வந்து விதவை ஆகிறதுக்கு மதுதான் காரணம்.
ம். ம்.
அதற்காக அந்த மரக்காணத்தில் நடந்த அந்த போதைப்பொருள் அருந்தி இறந்தவர்களை பார்த்தும், கள்ளக்குறிச்சியில 69 பேர் இறந்ததை குறிச்சும் பல லட்சம் பெண்களை திரட்டி மகளிர் மாநாடு நடத்தணும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம். சரி. ம்.
அப்ப நாங்க யாரோட கூட்டணியில இருக்கிறோம்?
ம்.
திமுக கூட தானே கூட்டணியில இருக்கிறோம்.
இல்ல, அதுல இருந்து நீங்க டைவர்ட் ஆகி தானே போனீங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலே நாங்க மதுவிலக்கு அமல்படுத்த கோரி போராடுறோம்.
இல்ல
தமிழ்நாட்டுல முதல்ல படுத்துங்க.
இந்தியா முழுமைக்கும் அமல்படுத்தணும்.
ம்.
அதற்கு முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் மத்திய அரசிடம், ஒன்றிய அரசிடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
சரி. ம்.
நீங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்குதுன்றதுக்கு நாங்க வக்காலத்து வாங்க வேண்டியது விடுதலை சிறுத்தைகளோட வேலை இல்லை, வக்காலத்து வாங்க மாட்டோம்.
ம். ம்.
அதாவது குறிப்பா இன்னும் சொல்ல போனா விதவைகள் அதிகமாக இருக்கிறது ஒடுக்கப்பட்டவர்கள் தான், தலித்துகளா இருக்கக்கூடியவங்க தான்.
ம். ம்.
அன்றாடம் வேலை செஞ்சு 500-600 ரூபாய்க்கு வேலை செய்யக்கூடியவன் குறைந்தபட்சம் 400 ரூபாய் 300 ரூபாய்க்கு மேல வந்து அவன் வந்து மதுக்கடையில செலவழிச்சிடறான், வந்துடுறான்.
ம். சரி. ம்.
வீட்டுல வந்து குடும்பத்தோட மனைவியோட சண்டை போடுறான், இப்ப குழந்தைகளை அடிக்கிறான், குடும்பம் சின்ன பின்னமா நாசமா போகுது, தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
இல்லை இவன் கூடியவர்களுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுதான், குடல் வெந்து போயிடுறான், இறந்து போயிடுறான். அப்ப குறிப்பா பாதிக்கப்படுறது எல்லா சமூகத்தையும் சார்ந்த ஏழை எளியவர்கள் தான் பாதிக்கப்படுறான்.
சரி.
அதுல குறிப்பா தலித்துகள் பாதிக்கப்படுறாங்க.
சரி.
எனவே மது கூடாது. இப்ப மதுவால் வந்து இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி அரசியலையும் இவன் வந்து புரிந்து கொள்ளாம சனாதன கைகுலிக்கு கொடி தூக்கக்கூடிய, காவடி தூக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது.
ம்.
அரசியலையும் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுது. எனவே இதை வந்து முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசுக்கு நாங்களும் வந்து வலியுறுத்திட்டு வர்றோம்.
ம்.
அதே நேரத்துல படிப்படியாக மதுக்கடைகளை வந்து மூடணும்னு சொல்லி வலியுறுத்திட்டு வர்றோம். ஏன்னா மது கொள்கையில மதுவை ஒழிக்கணுன்றதுல
மூடுனா மாதிரி தெரியல, அதிகரிச்ச மாதிரி தான் தெரியுது. மூடுனா மாதிரி ஏதோ படிப்படி அதுவும் குறைஞ்ச மாதிரி தெரியலையே.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் கடைகளை வந்து குறைச்சிருக்கிறாங்க.
ஆ.
நான் திரும்பவும் சொல்றேன், மதுவை வந்து முற்றிலுமா ஒழிக்கணுன்றது விடுதலை சிறுத்தைகளோட முதன்மை முழக்கம்.
ம். சரி.
தலைவர் அதற்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு வரார்.
சரி. ம்.
அதற்கு ஒரு சான்று அகில இந்திய அளவில் வெறும் பெண்களை திரட்டி மகளிர் மாநாடு நடத்திய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அண்ணன் திருமாவளவன்.
சரி. ம். புரியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, பெண்களுக்கு திமுக அரசின் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது, 26 தேர்தலுக்காக காத்திருக்கிறார்கள், பெண்கள் நமக்கு வாக்களிப்பார்கள், நாம் வெற்றி பெறுவோம் சொல்லியிருக்காரு.
இல்ல, பெண்கள் வந்து திமுகவை எதிர்க்கிறாங்க, பெண்கள் வந்து திமுக அரசு மீது நம்பிக்கையில் என்பது தேர்தலில் முடிவெடுக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
சரி. ம்.
அதிமுகவை ஆதரிக்கிறாங்களா திமுகவை ஆதரிக்கிறாங்களான்றது வந்து மக்கள் முடிவெடுக்க போறாங்க.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம் என்னன்னா, பெண்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கு.
சரி.
திமுக அரசு அதிமுக அரசு அப்படி இல்லை.
அனைவருக்கும்ன்றது எஸ்கேப் ரூட் மாதிரி தெரியுதுங்களா?
இல்ல எஸ்கேப் நான் திரும்பவும் நான் சொல்றேன், இதுல அரசை மட்டுமே வந்து கேள்வி எழுப்புவது
இல்ல, நீங்க அரசை மட்டும்னா பெண் காவலரை வந்து இங்க இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் ரயில் நிலையத்துல பெண் காவலுக்கு பாதுகாப்பு இருந்ததா? காவலருக்கு பாதுகாப்பு இல்ல, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாதுகாப்பு இல்ல.
அதுதாங்க.
இது எப்படி நீங்க அனைவருக்கும் பாதுகாப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதை தான் சொல்றேன்.
ம்.
முதல்வர் அவர்கள் போலீஸ் மந்திரியா இருக்கிறவர் இதை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதுல மாற்று கருத்தே இல்ல.
ம்.
கவனக்குறைவாக இருந்தால் அதனுடைய பின்னடைவை திமுக ஆட்சி பதில் சொல்ல வேண்டும்.
ம்.
எடப்பாடி சொல்வது போல திமுக அரசு மீது பெண்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அதை அவர்கள் பலனை அனுபவிப்பார்கள்.
சரி. சரி.
ஆனாலும் பெண்களுக்கு நடக்கிற அநீதிகளை எதிர்த்து பெண்களுக்காக குரல் கொடுக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மையான இயக்கம் அண்ணன் திருமாவளவன் என்பது நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ம்.
நான் பெண்களுக்கு எதிராக ஒருபோதும் நடக்காது.
ம்.
எங்கள் இரண்டாவது முழக்கமே பெண் விடுதலை தான்.
சரி. ம். இல்ல, அவங்க கட்சிக்குள்ளேயே அப்படி இருக்காங்களே, அதை நீங்க வலியுறுத்த மாட்டீங்களா?
யார் கட்சிக்குள்ள?
திமுக கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த நகராட்சி உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறப்போ வளையல் கட்டுற மாதிரி ஒரு காணொலியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கல்ல?
இப்ப நேத்து கூட பாஜக பிரமுகர் வந்து முத்தம் கொடுத்துட்டு கணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
ம். சரி.
அப்ப பாஜக பொறுப்புன்னு சொல்ல முடியுமா அதுக்கு? நீங்க பாத்தீங்களா, பத்திரிகை செய்தி பார்த்திருப்பீங்க. பாமக பிரமுகர் ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுத்துட்டாரு, அதை தாங்க முடியாம அவரோட கணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இதுக்கு யார் பொறுப்பு
ம்.
சொல்லுங்க? இது பிஜேபி சொல்லி பண்ணுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தனிப்பட்ட நபருடைய பொறுப்புன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆமாங்க. அவனுடைய குரூரமான புத்தி வந்துதாங்க அப்படி பண்ணுது.
சரி. சரி, சரி.
ஒரு பொது அவையில இருக்கிறவன், மக்களுக்காக பணியாற்றக்கூடியவன், ஒரு அமைப்புல இருக்கிறவன், அவன் வந்து இன்னொரு பெண்ணுக்கு வந்து பொது அவையில முத்தம் கொடுக்குறான், அதை தாங்க முடியாம கணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்றத வந்து நாம எப்படி எடுத்துக்கிறது?
ம். ம். புரியுது, புரியுது.
பாக்குறோமா இல்லை? இது அயோக்கியத்தனம் இல்லையா? அது எத்தனையோ வன்புணர்வு நடக்குதுங்க, அது கூடாதுன்ற நானு திட்டமிட்டு வந்து எவ்வளவோ நடக்குது.
ம். ம். புரியுது.
தஞ்சாவூர் பக்கத்துலங்க சாலியமங்கலம் நினைக்கிறேன் ஒரு கிராமத்துல, அதாவது காலையில மலம் கழிக்க போன பெண்ணை 4 அயோக்கியர்கள் சேர்ந்து வன்புணர்வு செய்து படுகொலை பண்ணாங்க.
ம். ம்.
அதுதாங்க நடக்குது. அந்த பெண்களை வந்து நான் ஒட்டுமொத்தமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தாக்கா பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், குறிப்பா தலித் பெண்களை வந்து எவ்வளவு கிள்ளுக்கிறார் நம்ம நினைக்கிற அந்த சமூகம், அதுதான் சனாதன புத்தின்ற நான்.
ம். ம்.
இந்த மக்களை, இந்த ஏழை எளிய மக்களை எவ்வளவு வந்து கேவலமா பார்க்கக்கூடிய ஒரு அவலம் இருக்குல்ல, அதுதான் சனாதன கோட்பாடு. அந்த சித்தாந்த இருக்கிற வரைக்கும் இந்த நாடு வந்து அகில நாடுகளுக்கு மத்தியில ஒரு கேள்விக்குறியான நாடு தான் அந்த நாடு.
சரி. புரியுது, புரியுது.
சரிங்களா?
ம்.
பெண்களுக்கு வந்து சொத்துரிமையை கேட்டு போராடுகிற அளவுக்கு இந்த நாடு இருக்குதுன்னாக்கா ஒரு லிபர்ட்டி இருக்கா?
ம்.
எங்கேயாச்சும் சுதந்திரம் இருக்கா?
ம்.
சகோதரத்துவம் இருக்கா? ஃப்ரெட்டர்னிட்டி இருக்கா?
புரியுது.
ஈக்குவாலிட்டி இருக்கா? சமத்துவம் இருக்கா?
ம்.
எவ்வளவு பெரிய கொடூரமான நாடு இந்த நாடு.
ம்.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கொண்டு வர அரசுகிற திட்டங்கள்லாம் நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய கொடூரமான திட்டங்களை, மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வராங்களா இல்லையா?
ம். புரியுது. ம்.
இதுவெல்லாம் எங்க போய் நிற்கும் நாளைக்கு? இந்த இன்னும் 200 ஆண்டுகளுக்கு முன்பு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமைவாத போக்குகளை கடைபிடிக்கிற ஒரு நிலைமை தான் இந்த அரசு கடைபிடிக்குது.
அதுதான் ஒவ்வொன்றும் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து அவன் கொடுக்க மாட்டேன்னு மிரட்டான். நீ கையெழுத்து 3 மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் நான் வந்து இப்போ உனக்கு நிதியை கொடுப்பேன்னு மிரட்டுறான்.
ம்.
இதெல்லாம் எவ்வளவு சர்வாதிகாரமான போக்கு.
ம்.
இது ஜனநாயகம் நாடாது.
ம். புரியுது, புரியுது. எடப்பாடி பழனிசாமி மட்டும் விமர்சிக்கல, தவெக தலைவர் விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு, பெண்கள் இந்த நாட்டுல சந்தோஷமா இல்ல, அதாவது நம்மளாம் சேர்ந்து தான் திமுக வாக்களிச்சு திமுக நம்மளை ஏமாத்திருச்சு, 26ல நம்ம எல்லாரும் சேர்ந்து இவங்களை வீழ்த்துவோன்ற மாதிரி தவெக தலைவர் விஜயும் சொல்லியிருக்காரு.
அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, அவர் சொல்லிதானே ஆகணும்.
சரி.
இப்போ ஒரு கருத்து கேட்டா அவர் கருத்து சொல்லிதானே ஆகணும்.
ம்.
இப்போ இப்தார் நடத்தினார்ல, அந்த இப்தார் நடந்த போது பெண்களுக்கு வந்து உள்ளேயே உடலை, பெண்கள் வந்து சுதந்திரமா இல்லை, ரொம்ப நெருக்கடி, கை காலெல்லாம் முறிஞ்சு போச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
சரி.
நம்ம ஒரு குற்றம் சொல்லலை.
சரி.
ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, அவர் கேட்கிற கருத்துக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும். அவர் இப்ப திமுகவும் எதுக்குறாரு, பிஜேபி எதுக்குறாரு. நீ அதாவது பிஜேபி பாசிசம்னா நீங்க பாயாசமான்னு கேட்கிறாரு, கேட்டாரா இல்லையா?
சரி. கேட்டாரு.
அப்போ அவரு கருத்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் அவர் இருக்கிறாரு.
ம்.
அதுதான் நான் சொல்றேன்.
சரி.
என்னுடைய பார்வையில் அவர் கருத்து செல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறாரு.
ம்.
திமுக அரசுக்கு எல்லாம் வாக்களிச்சோம், திமுக அரசு வந்து பெண்களுக்கு எதிராக இருக்கு, பெண்களுக்கு எதிராக இருந்தா தப்பு தான், நாம ஒன்றும் வக்காலத்து வாங்கலையே.
சரி. ம். ம். சரி. VCK தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் அவர்களை அன்னைக்கு எதிர்த்திருந்தாரு. இப்போ கடலூர்ல மீனவர்களுக்காக நாங்க போராடுவோம்னு சொன்னப்போ வாழ்த்து தெரிவிக்கிறார். என்ன மாறி மாறி நிலைப்பாடு?
இல்லை, அதாவது ஒடுக்குமுறைக்கு எதிராக, மக்களுடைய உரிமைக்கு எதிராக அவர் அரசு செயல்படுமே ஆனால் குரல் கொடுக்கிறது தப்பு இல்லையா?
சரி.
ஆதரிக்கிறது தப்பு இல்லையா?
ம்.
எங்களது வந்து முதன்மையானது ஒடுக்குமுறை, சுரண்டல், ஆதிக்கம், இதற்காக எடுக்கிறோம்.
ம். ம்.
இது எதுக்காக யார் ஆதரிச்சாலும் உங்களை வரவேற்போம். இதுல என்ன இருக்கு?
பாஜக உட்பட.
அதுதாங்க, பாஜக நாளைக்கே சாதி ஒழிப்புன்னு சொன்னாக்க ஆதரிப்போங்க.
ம்.
சாதி ஒழிக்கிறேன்னு பாஜக வந்து ஆதரிப்போம், தவறு இல்லையா?
ம். ம்.
பாஜக தானே இங்க பிரச்சனையே காரணம்.
சரி.
இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம், இங்க நடக்கிற அநீதிகளுக்கு காரணம், பாலியலுக்கு காரணம், இங்க நடக்கிற சமத்துவ காரணம், பெண்களுக்கான உரிமையை பறிக்கிறதுல இருந்து அந்த RSS ideology தானே,
ம்.
அந்த கோட்பாடு தானே இங்க பிரச்சனைய.
சரி.
நாளைக்கு சொல்லட்டும் பாரதிய ஜனதா தலைவர், இங்க தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை சொல்லட்டும், சாதியை ஒழிப்போம் அதுதான் எங்கள் கொள்கை அப்படின்னு வர சொல்லுங்க, விடுதலை சேர்த்து வருவோம்.
ம். ம். ம்.
தவறு இல்லையா? என்ன இருக்கு?
புரியுது. ம்.
சாதி ஒழிப்புன்னு வந்துட்டாலே சனாதனம் சுக்குநூறா உடைங்க, அது அவங்க தான் வச்சிருக்காங்க கையில.
புரியுது. புரியுது. ம்.
அதுல என்ன இருக்கு? தவறு இல்லையா?
ம். 26 தேர்தலில் டபுள் டிஜிட்டு நாங்கள் வந்து சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது விசிகால இருக்கிற முன்னாள் தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. எந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு? கூட்டணி எப்போதும் போல ஒன்றா இருப்பீங்களா, இல்லை வேற ஏதாவது கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல இல்ல, ஏதாவது கூட்டணியை பொறுத்தவரையும் தேர்தலுக்காக வந்து பேரம் பேசி சீட்டு எண்ணிக்கையின் அடிப்படையில் இயங்குகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் அல்ல.
சரி.
தலைவர் அண்ணன் திருமாவளவனை பொறுத்தவரையும் கருத்தியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சனாதன கோட்பாடுகளை நாம் வந்து குறைந்தபட்சம் மக்களிடம் விழிப்புணர்வு செய்து அதை உடைச்சி நிறவணும். அதுதான் முதன்மையான கோட்பாடு.
சரி. சரி.
அந்த அடிப்படையில் சீட்டு மட்டுமே பெற்று அது மட்டுமே இலக்காக கருதி இந்த தேர்தல் களத்துக்கு நாங்கள் வரல. எங்களுக்கு சமூக மாற்றம் தேவை.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்களை, விளிம்பு நிலை மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை தான் விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கம்.
ம்.
அதனால வந்து இங்க வந்து சனாதனத்தை வந்து கால் ஊன்ற விடாம, RSS சித்தாந்தம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்ற விடாம நாங்கள் தடுக்கணும்னாக்கா பிஜேபி இங்க உள்ள வரவிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கும்.
ம்.
அதுதான் எங்களுடைய இலக்கு.
ம்.
எனவே இங்க பாரதிய ஜனதா ஒரு இடத்துல கூட இங்க ஜெயிக்க கூடாது, வெற்றி பெறக்கூடாது, அதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம்.
எனவே திமுக கூட்டணி மதசார்பற்ற கூட்டணி, சமூக நீதி பேசக்கூடிய கூட்டணி, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் அவர்கள் கருத்துக்களை உள்ளடக்கிய சிந்தனை கொண்ட தலைவர்கள் ஒன்றிணைஞ்சிருக்கிறோம்.
ம்.
இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், இன்னும் தமிழ் தேசிய அமைப்புகள், இந்த அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை நாங்கள் வந்து தெள்ள தெளிவாக அதை உறுதிப்படுத்திருக்கிறோம்.
ம்.
இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் முதன்மையான காரணம். அகில இந்திய அளவில் அந்த கூட்டணி உருவாகிறதுக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்க கூட்டணி உருவாகிறதுக்கும் எழுச்சி தமிழர் டாக்டர் அண்ணன் தொல் திருமாவளவன் முதன்மையான காரணம்.
ம். ம். புரியுது. புரியுது.
எனவே எங்களுக்கு கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி, அதுதான் கூட்டணி.
ம்.
அப்ப சீட்டு பேரம் பேசுறது எத்தனைன்றதை தலைவர் வந்து முடிவெடுப்பார்.
புரியுது. சரி, புரியுது. சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லிட்டு பல்வேறு அமைப்புகள் வந்து போராடுறாங்க. இடையில வந்து பாமக போராடினாங்க, தவெக தலைவர் விஜயும் அறிக்கை கொடுத்தாரு. இப்போ seeman அவர்கள் வந்து பஞ்சமி நிலம் மீட்போம், சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றாரு. உங்களோட நிலைப்பாடு என்ன அதுல?
இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதை தலைவர் வலியுறுத்திக்கிட்டே வராரு.
சரி. ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த சாதிகளுக்கு எவ்வளவு எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்கணுமோ, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன்படிதான் கொடுக்கணும்.
சரி.
அதை விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்திக்கிட்டே வர்றோம்.
ம்.
இதுல ஒண்ணும் இல்லையா, இது ஒன்றிய அரசு தான் நடத்தணும், தமிழக அரசு நடத்த முடியாது.
ம். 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 இல்ல, நாம் தமிழரோட அந்த பஞ்சம நில மீட்பு எப்படி நீங்க பாக்குறீங்க?
பஞ்சமி நில மீட்புக்காக seeman அவர்கள் இப்போதுதான் குரல் கொடுக்கிறார்.
ம். சரி.
1990லிருந்து பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று பல போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த பஞ்சமி நிலம் மீட்க நில உரிமை மீட்பு அப்படின்னு சொல்லி ஒரு அணியே எங்ககிட்ட இருக்கு.
சரி. ம்.
எனவே பஞ்சமி நிலத்தை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்ற ஒரு இயக்கம் பேரியக்கம்.
புரியுது.
அதற்கு ஒரு சான்று 1994 ஜான் தாமஸ் ஏழுமலை அப்படின்னு வந்து அரசால் படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம்.
அது வந்து நினைவு தூணுக்கு ஆண்டாண்டு காலமாக வருஷ வருஷமாக நாங்கள் வந்து தொடர்ந்து மாலை அணிச்சிட்டு வர்றாரு, இரங்கல் தெரிவிச்சுட்டு வர்றோம்.
ஆமா. ம். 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 சரி.
தெரியுமா? அதே பஞ்சமி நிலத்தை மீட்கிறன்றதுல விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும்.
ம்.
அது அதற்கான வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
பஞ்சமி நிலத்தை பற்றி மற்றவங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
வேணா அதை பற்றி ஒரு நாளைக்கு நீங்கள் தனியாக ஒரு டிபேட் வைங்க. இந்த பஞ்சமி நிலம் எப்படி வந்தது, எப்படி போனது, யாருக்கிட்ட இருக்குது, அந்த பஞ்சமி நிலம்னா என்ன அப்படின்னு ஒரு தனியாக ஒரு விவாதமே பண்ணலாம்.
சரி. ம். சரி. சரி. ம்.
அது குறைந்தது நிறைய நேரம் தேவைப்படும்.
சரி. சரி.
எனவே பஞ்சமி நிலத்தை பற்றி நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு வர்றோம். அதற்காக வேண்டி இதற்கெல்லாம் யார் வந்து ஒரு கைகோர்த்தாலும் நாங்கள் கைகோர்ப்போம்.
ம்.
பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னாக்கா இல்லைங்க, பஞ்சம நிலத்தை மீட்பதற்கு இந்த ஒடுக்கப்பட்ட, நான் தான் சொல்றேன், ஒடுக்குமுறைக்கு எதிராக யார் வந்தாலும் கை கோப்பாங்க, அது தவறே இல்லை.
seeman கிட்ட கூட கை
சாதி ஒழிப்புக்கு ஒடுக்குமுறைக்கு
இல்ல, இந்த விவகாரத்துக்கு வாழ்த்து சொல்லாத அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கடலூர்ல மீனவர்களுக்காக போராட போறேன்னு சொன்ன விஜய்க்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இன்னைக்கு போராடுவதற்கு இல்லைங்க, போராடுவதற்கு யாரும் தயாரா இல்லைங்க.
seeman ஒரு மாதிரி விஜய் ஒரு மாதிரி பாக்குறீங்க.
இப்ப போராட வர்றவர் சொல்ற குறைந்தபட்சம் வாழ்த்துறதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல, அவங்க போராடுறாங்கல்ல.
யார் போராடுறா?
16ஆம் தேதி நாங்க போராட போறோம் அறிவிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு போராடுறாங்கல்ல.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வரட்டும்.
இல்ல, அண்ணன் திருமாவளவன் சொல்லலையேன்னு கேக்குறேன்.
என்ன சொல்லலாம்?
வாழ்த்து சொல்லலையேன்னு கேக்குறேன்.
இல்ல, அவரு சொல்லலைன்னாக்கா தலைவர் வந்து யாருக்கு வாழ்த்து சொல்லணும் யாருக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது. இரட்டை விட இல்ல, பஞ்சம நிலத்தை மீட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாரு.
சரி. ம்.
இந்த பஞ்சமர்களை பாதுகாக்கணும் என்பதற்காக தந்தை பெரியாரை இழிவுபடுத்தின எப்படி வாழ்த்து சொல்வாரு?
ம்.
பஞ்சம நிலம் என்பது பஞ்சமர்களுக்காக கொடுக்கப்பட்டது.
சரி.
இந்த பஞ்சமர்களுக்காக போராடியவர் தந்தை பெரியார்.
சரி.
தந்தை பெரியார மிக மோசமான கேவலமான முறையில வந்து நீ பேசினா எப்படி வாழ்த்து சொல்ல முடியும்?
சரி.
ஒரு குறைந்தபட்சம்ங்க, குறைந்தபட்சம் இங்க இந்த மண்ணில நடக்கிற அநீதிகளை யார் கட்டவிழ்த்து விட்டது?
ம். ம். ம்.
அந்த அநீதி செய்தவர்களுக்கு துணையா நிற்கிறவங்களுக்கு எப்படி நம்ம ஆள் சொல்ல முடியும்? இரட்டை வேடம் போடுகிறவர்களுக்கு எப்படி நம்ம ஆள் சொல்ல முடியும்?
சரி. ம். சரி.
இப்பதான் விஜய் வந்து புதுசா ஒரு இயக்கம் தொடங்கி இருக்கிறாரு.
ம்.
அவர் இப்பதான் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. இந்த எந்த தலைவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நடந்த கொடுமைகளுக்காக யார் போராட முன் வந்திருக்காங்க? ஒரே ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ம். சரி.
அதெல்லாம் வந்து வரட்டுமே, விஜய் வந்து போராடட்டும், அப்பதானே தெரியும் அவருக்கு.
ம். ம். சரி.
மீனவர்களுக்காக போராடட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடட்டும், பெண்களுக்காக போராடட்டும், பஞ்சம நிலத்துக்காக போராடட்டும், அப்பதானே தெரியும் இங்கே வந்து சனாதனம் எப்படி கோல வச்சுது, யார் சனாதனத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது வந்து அப்பதானே தெரிய வரும் உங்களுக்கு.
ம். சரி. ம். ம். ம்.
அப்பதானே தெரிய வரும் உங்களுக்கு.
புரியுது. நீங்க சொல்றீங்க அநீதிக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நாங்க போராடுறோம் நீங்க சொல்றீங்க, ஆதரவா நாங்க போராடுறோம்னு சொல்றீங்க.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா
வேங்கைவயல் கிராமத்துல இருக்கிற அந்த 3 இளைஞர்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு எதிராக என்ன பண்ணீங்க?
நாங்களா?
ம்.
இதுக்கு எதிராக வந்து முதல்
சம்மன் இப்போ அனுப்பியிருக்காங்க. போன வாரம் வெள்ளிக்கிழமை சம்மன் அனுப்பியிருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணீங்க?
அதாவது அதுதான் சிபிசிஐடி செய்த அந்த குற்றப்பத்திரிகை தவறு, அது மிகப்பெரிய அநீதி ஏற்பட்டிருக்கு.
ம். ம். சரி.
சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம்.
சரி.
முதல்வர் சந்திச்சு தலைவர் பேசியிருக்கிறாங்க.
ம்.
அதை ஒட்டி அடுத்த கட்டத்துக்கு தலைவரோட பேசி
இல்ல, நீங்க கேட்டிருக்கீங்க, அதுக்கு முன்னாடியே சம்மன் அனுப்பியிருக்காங்கல்ல, அதுக்கு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு போடலாம்ல?
அது மேல்முறையீடு போடுவது, அதுதான் சொல்றேன், மேல்முறையீடு போடுவதற்கு முதல்வரோட எங்க தலைவர் சந்திச்சிருக்கிறாரு.
ம். சரி.
தலைவர் சந்திச்சதுக்கு தலைவருக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி நாம வந்து அதை இப்ப சொல்ல முடியாது.
சரி.
தலைவர் சொல்லட்டும். அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை கண்டிச்சு தமிழ்நாடு முழுமைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம், போராட்டம் நடத்திருக்கிறோம்.
சரி. சரி.
தமிழ்நாடுனுடைய இந்த அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்குவது அநீதி.
சரி. சரி.
சரி.
அநீதி, இது நீதிக்கு எதிரானது, இந்த மக்களை மீண்டும் பால்படுத்துவது, இந்த மக்களை மீண்டும் இழிவுபடுத்துவது அயோக்கியத்தனம் அப்படின்னு தமிழ்நாடு முழுமைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம்.
ம். சரி. ம். ம்.
தலைவரும் அது கண்டிச்சிருக்கிறாரு.
சரி.
எனவே அடுத்த கட்டத்துக்கு முதல்வரிடம், ஏன்னா கூட்டணியில் இருக்கிறோம் நாங்க, இப்ப முதல்வரிடம் வந்து தலைவர் பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
அதன் பிறகு அடுத்து என்ன செய்யணுமோ கண்டிப்பா செய்வார். இது மற்றவங்களுக்கு பாடம் எடுக்கிற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் இல்ல.
சரி.
அது சட்டப்பூர்வமாக இருந்தாலும் சரி, சமூக ரீதியாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய யதார்த்தத்தை வந்து அரசியலை பேசுறதுக்கு மற்றவர்கள் பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் அல்ல.
சரி. சரி.
அண்ணன் திருமாவளவன் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய, ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு அறிவார்ந்த தலைவர்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி.
நன்றி.